மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் மாயன் மயில தொடர்ந்து சோழி பிரசன்னம் சொல்லி வருகிறேன் ஒவ்வொரு தமிழ் மாதமும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஆனி மாதம் ஒவ்வொரு மாதமும் நம் வாழ்வை புரட்டி போடுகின்ற நிகழ்வுகளை நாம் சந்தித்து தான் வருகிறோம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த ஆனி மாதம் மகர ராசிக்கு, மகரத்தை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் 2, 3, 4, திருவோணம் அவிட்டம் 1, 2 எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன் என் பிரியமான அன்பான மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில் என் தாய் பிரத்யேகரா விஷ்ணு மாயனுடைய பரிபூரணமான ஆசி கிடைக்கணும். மாயன் மயனை தொடர்ந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே உண்டு. அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஆனி மாதம். ஆனி மாதம் ஒவ்வொரு காலமும் ஒவ்வொரு நேரமும் நம்மை கடந்து சென்றுதான் கொண்டிருக்கின்றன. மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரி, ஒரு நிகழ்வை நான் சொல்லியே ஆக வேண்டும். கிட்டத்தட்ட 4-5 வருட காலமாக நான் சோழி பிரசன்னம் பார்த்து வருகின்றேன். என் பிரியமான மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரி, மகர ராசி இருக்கக்கூடிய ஆண் பெண் அனைவருக்குமே என்னுடைய அன்பான வணக்கம் தான். காரணம் என்னன்னா, ஏற்கனவே பாத சனி, ஜென்ம சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி என்ற சனி பகவானுடைய பல நிலைகளை எல்லாம் கடந்துதான் வந்து விட்டீர்கள். ஆனால் முழுமையான நற்பலன் கிடைத்ததா? நாம் லட்சியத்தை நோக்கி நகர்ந்தோமா? நாம் இழந்ததை திரும்ப பெற்றோமா? நாம் யாருக்கெல்லாம் உதவி செய்கிறோம்? யாருக்கெல்லாம் ஏணியா இருக்கோம்? நாம் ஏன் உதாசீனப்படுத்தப்படுகின்றோம்? நாம் ஏன் அவமானப்படுத்தப்படுகின்றோம்? நாம் ஏன் முதன்மையான இழப்புகளை சந்திக்கின்றோம் என்று யோசித்து பார்த்திருக்கிறீர்களா என்றால் யோசிக்கின்றோம். ஆனால் அதற்கு விடிவுதான் தெரியவில்லை. எத்தனை நதிகள், எத்தனை ஆலயங்கள், எத்தனை Parikarangal, அத்தனையும் மொத்தமாக செய்தாலும் கூற்று நிகழ்வு என்னவோ முடிவு என்னவோ பூஜ்ஜியம்தான். இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். ஒரு நிகழ்வை நான் என்னுடைய இறுதியில் நான் ஒன்று சொல்ல போகிறேன், அதை கவனமாக கேட்கணும். அதுக்கு முன்னால் மாதம், இந்த மாதம் ஆனி மாதம் எவ்வாறு இருக்கும் என்று பார்த்தா, மற்ற கிரகங்களுடைய இருப்பைத்தான் பார்க்க வேண்டும். மகரத்தை பொறுத்த வரைக்கும் சகாய சனின்னு சொல்லுவாங்க, அதாவது 11வது இடம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா மீனத்திலிருந்து மேஷத்துல கலத்திரகாரகன் சுக்கிரனும், சிம்மத்திலிருந்து கன்னிக்கு செவ்வாயும் பயிற்சியாகி விட்டார்கள். ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு குருவும் சூரியனும் பயிற்சியாகிவிட்டார்கள். சூரியன் பயிற்சி அதுதான் ஒவ்வொரு தமிழ் மாத பலன். அந்த வகையில பார்க்கும் பொழுது மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஏமாற்றங்கள் ஒன்று மட்டுமே மிஞ்சி இருக்கின்றது. எத்தனையோ பேர்களுக்கு ஏணியாக இருந்தும் கூட எந்தவித பலனும் எதிர்பார்க்கவில்லை. நல்ல வாழ்க்கை, நல்ல பிள்ளைகள், நல்ல தொழில் அமைந்தும் ஏதோ ஒரு நெருடல், நெஞ்சுக்குள்ள ஒரு நெருஞ்சி முள் குத்துவதை போன்ற ஒரு வழி சதித்து கொண்டுதான் இருக்கின்றீர்கள். கடுமையான போராட்டத்தை சதித்து உங்க வாழ்க்கையில நிம்மதி கிடைக்குமான கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா என்னுடைய அனுபவத்துல மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பல சாதகமான வாய்ப்புகளை தருகின்ற மாதமாக ஆனி மாதம் அமைகின்றது. உங்களுடைய கடினமான உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்புகளை பலன்களை எல்லாம் முழுமையாக பெறுகின்ற ஒரு மாதமும் இந்த ஆனி மாதம்தான். குறிப்பா சொல்ல போனோம்னா வேலை செய்யும் இடத்துல சக ஊழியர்களும் மேலதிகாரிகளும் உங்கள் முயற்சிகளை பாராட்டுவார்கள். இதுவரை உங்கள் திறமை வெளிப்படாமல் இருந்தது அல்லவா, இனி அந்த திறமை வெளிப்படுவதற்கான அருமையான சந்தர்ப்பத்தை செவ்வாய் உங்களுக்கு அமைத்து தருவார். சொந்த வீடு அமைவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். வீடு அமைந்தாலும் அது நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையை சந்தித்தவங்களுக்கு நிம்மதியை தருகின்ற ஒரு சந்தோஷமான ஒரு நிலையை தரும். கலத்திரகாரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் என்னைக்குமே தேவகுரு என்று சொல்லக்கூடிய பிரகஸ்பதி மகர ராசியை திரும்பி கூட பார்ப்பதில்லை. ஆனாலும் கூட மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ருண ரோக சத்ரு குருவாகத்தான் அவர் பலன் தரப்போகின்றார். கவலையே பட வேண்டாம். கடுமையான நோய்கள் பாதித்த பொழுதும், சில எதிர்பாராத சின்ன சின்ன விபத்துகளை நீங்கள் சந்தித்த போதும், வண்டி வாகனங்கள் செய்யும் பொழுது, பயணம் பண்ணும் போது சில சங்கடங்களை நீங்கள் சந்தித்தாலும் கூட அவற்றிலிருந்து எளிதில் விடுபட்டு விடுவீர்கள். காரணம் பூர்வ ஜென்ம புண்ணியம். வித்துக்குடைய முழுமையான ஆசையை பெற்ற 12 ராசி 27 நட்சத்திரத்துல மகர ராசியும் ஒன்றுதான். கர்மாவும் விதியும் உங்களை துரத்தினாலும் கூட உங்களுக்கு இளைப்பாறுவதற்கும் அமைதி தருவதற்கும் ஒரு இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பித்திருக்களுடைய மடிதான். அந்த வகையில பார்க்கும்பொழுது குறிப்பாக சொல்லப்போனால் புதிய திட்டங்களை உங்களின் யோசனைகளில் பகிர்ந்து கொள்ள தயங்கி விடாதீர்கள். மதில்மேல் பூனையாக இருந்த உங்கள் வாழ்க்கை தெளிவான ஒரு முடிவை எடுக்கின்ற அருமையான சந்தர்ப்பம். கடந்த காலத்தினுடைய கசப்புகள், ஏமாற்றங்கள், துயரங்கள் மாறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை சூரியன் அமைத்து தருவார். காரணம், ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு மாறினவர் குரு மட்டும் கிடையாதுங்க. அதே நேர சூரியனும் ஒரு நல்ல நற்பலனை தயங்க மாட்டார். குறிப்பாக சொல்லப்போனால் அந்த 11ஆம் இடம் ஒரு நல்ல தொழிலே அமையாமல் கலங்கியவங்களுக்கு ஒரு நல்ல தொழிலும் நிம்மதியான ஒரு வாழ்வும் அமையும். குறிப்பாக ஒரு வரிதாங்க.
மதில்மேல் பூனையாக இருந்தவங்க வாழ்க்கையில தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். இறை வழிபாடு, புதியதாக ஒரு நல்ல பயணம், அந்த பயணம் Aanmeegam சார்ந்ததாக ஏற்படும். அதே நேரம் பகைவர்களோடு பார்த்திருங்கள். என்றோ செய்த ஒரு தவறு, என்றோ ஒரு விதைத்த ஒரு விதை இன்று மரமாக உங்கள் கண்முன் தோன்றும். அதாவது நல்லவனும் பகைவனாக தெரிகின்ற ஒரு காலகட்டம். யோசித்து நிதானமாக செயல்படுங்கள். குறிப்பாக ஆற்றுல போட்டாலும் அளந்து போடு என்று சொல்வார்கள். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்தில் படி அரிசி அளந்து போடும்பொழுது 2 அரிசி எடுத்து படியில் போட்டுருவாங்க. நீங்கள் பார்த்துட்டு தான் இருப்பீங்க. அந்த வகையில் உங்கள் வாழ்க்கையில் ஆணாயினும் பெண்ணாயினும் மகர ராசியில் இருப்பவர்கள் சேமிப்பு மிக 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 அவசியம். காரணம், தனக்கு பின்புதான் தானமும் தர்மமும். இருப்பதை கொடுத்து விட்டு ஏமாந்து போகாதீர்கள். சாட்சி கையெழுத்து போடுவதும் பிறருக்கு அங்கீகாரம் கொடுப்பதும் இந்த மாதத்தில் வேண்டாமே. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கால் வலி, உடல் வலி, உடல் சார்ந்த சில வலிகளை சந்திக்கின்ற சூழ்நிலை ஏற்படும். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகள் கண்முன் கொஞ்சம் பயத்தை தரதான் செய்யும். இறுதி வெற்றி என்னவோ உங்களுக்கு தான். நீண்ட தூர பயணங்கள் செய்யும் பொழுது கவனமாக இருங்கள். உங்கள் வண்டி வாகனங்களை கவனமாக இருங்க. யாரையும் எளிதில் நம்பிவிட வேண்டாம். அகால நேரத்திலே உணவருந்துவதோ அறிவும் இல்லாத மனிதர்களை உணவருந்துவதோ இந்த மாதத்தில் தவிர்த்து விடுங்கள். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருங்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா பணவரவு அதிகரித்து இந்த மாதத்தில் பண நிலை திருப்திகரமாகவே அமைப்போம். ஏதோ விதத்தில் பொருளாதார முன்னேற்றம் அடைவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். செவ்வாய் சிறப்பாக அமைகின்றது. இந்த காலகட்டத்தில் தேவகுரு பிரகஸ்பதி கைவிட்டாலும் அசுரகுரு கலத்திரகாரகன் சுக்கிரனோடு சூரியனும் துணை இருப்பதனால உங்கள் கனவுகளில் ஒன்று மெய்ப்படக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரத்தில் எளிதிலும் யாரையும் நம்பி விடாதீர்கள். உடல் நலத்தில் கவனம். ஏன்னா சுவரை வைத்தே சித்திரம் வரைய வேண்டும். எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய, எளிதில் ஏமாந்தக்கூடிய இயல்பை உடைய மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு ஒரே துணை கணவனுக்கு மனைவியோ மனைவிக்கு கணவனோ துணையாக இருந்தாலும் கூட இறுதி துணை என்னவோ உங்களுக்கு இறைவன் மட்டுமே. தெய்வ நம்பிக்கையை எந்த காலத்திலும் தவற விட்டு விடாதீர்கள். விதியும் வினையும் உங்களை தெய்வ நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலை தந்தாலும் கூட நம்பிக்கையை இழந்து விடாதீர்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த குரு பயிற்சி சமீபத்தில் நடைபெற்ற குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் ருண ரோக சத்துரு குருவாகத்தான் படப்படுகின்றார். கவனமாக இருங்கள் உடல்நிலையில. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வாங்கிய கடனை அடைப்புகின்ற நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். அதீத ஆசையின் காரணமாக தவறான பாதையை நோக்கி மனம் செல்ல தூண்டினாலும் கூட அதற்கு ராகு ஒரு காரணமாக இருந்தாலும் கூட மனதை அடக்கி வைத்துக் கொள்ளுங்கள். எதிர்கால நலனை கரைத்து கவலையே பட வேண்டாம். இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய, நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணையுடன் பதட்டமான ஒரு சூழ்நிலை இருக்கும். கணவர் மனைவிக்குள்ள உறவு என்னதான் நீங்கள் அன்பை செலுத்தினாலும் பாசத்தை பொழிந்தாலும் கூட உங்களுடைய மீது சற்று வெறுப்பு கலந்த ஒரு எரிச்சல் கலந்த உணர்வோடு தான் இருப்பார்கள். காலம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் இழந்ததை திரும்ப பெறுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். ஒரு விஷயம் சொல்லித்தான் தீரும். சுவாமி, இப்போதான் பாத சனி கடந்தோம், ஜென்ம சனியை கடந்தோம் என்றெல்லாம் சொல்லலாம். சனி பகவானை பொறுத்தவரைக்கும் சனி ஒருவரே தீர்மானம் அல்ல. கர்மாவினுடைய கர்த்தாக அவர் இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் மூன்று பலமும் குறைந்து காணப்படுகின்றது. மூன்று பலம், தெய்வ பலம், தேக பலம், மனோபலம். மூன்று பலமும் உங்களை விட்டு நகர்ந்து நிற்பதைத்தான் பார்க்கின்றேன். ஒரே நேரத்தில் ஏதோ ஒரு பலம் ஒரு காலகட்டத்தில் இருக்கத்தான் செய்யும். இந்த ஆனி மாதம் மூன்று பலத்தையும் நீங்கள் பெறுவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். நான் எத்தனையோ முறை சொல்லிக்க சொன்னேன் அல்லவா? இதனுடைய இறுதி பகுதியில் மகராசிக்காரர்கள் என்ன செய்ய வேண்டும், எதை செய்த எதை தின்றால் பித்தம் தெரியும் என்று கலங்கிய உங்களுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதாவது என்னுடைய அனுபவம் மட்டுமல்ல, நான் சந்தித்த குறைந்தது ஒரு 20-30,000 மகர ராசிக்காரர்களையும், குறிப்பாக மகர ராசி இருக்கக்கூடிய உத்திராடம் 2-3 நாளும் திருவோணம் அவிட்டம் 1 2 அவர்களை சந்தித்து ஜாதகம் ஜோதிடம் பார்க்கின்ற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை அமைந்திருப்பதனால விஷ்ணுமாயன் என்ற ஒரு தேவதை, ஒரு தெய்வம், அதாவது தெய்வத்திற்கு இணையாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி சிவசுதன் என்று சொல்வார்கள். இந்த விஷ்ணுமாயனுடைய வழிபாடு உங்களை காப்பாற்றும். அங்கு இங்கு என்று வெளி மாநிலங்களிலெல்லாம் சென்று அலைய வேண்டாம். திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய விஷ்ணுமாயனை அந்த ஆலயம் போவதற்கு முன் ஒரு 11 தேங்காயை கையில் குடுமி இல்லாத குடுமையை நீக்கிய தேங்காய் 11 தேங்காயை கொண்டு சென்று அந்த ஆலயத்தில் கொடுத்தாலே அந்த ஆலயத்திலிருந்து 11 விதமான கர்மாக்கள், நான் சொன்னேன் அல்லவா, தேகம் பலம், மனோபலம், தெய்வ பலம், அந்த மூன்று பலத்தையும் முட்டு என்று சொல்வார்கள். விஷ்ணுமாயன் முன்னால தேக முட்டு, சத்ரு முட்டு, குடும்ப முட்டு, குலதேவதா முட்டு என்றெல்லாம் சொல்லக்கூடிய அந்த 11 முட்டுகளை உடைத்து பரிகாரம் செய்து தருவார்கள். இது இந்த ஆனி மாதத்துல நீங்க செய்யக்கூட ஒரு அற்புதமாக பலன். கடந்த கால கசப்புகளை மறந்து விடுங்கள், கடந்த கால ஏமாற்றங்களை மறந்து விடுங்கள், கடந்த கால துரோகங்களை மன்னித்து விடுங்கள். எதிர்காலம் ஒன்றே இப்பொழுது உங்கள் கையில் இருப்பது. அந்த எதிர்காலம் பிரகாசமாக ஒளிமயமாக அமைய வேண்டுமானால் அதற்கு இந்த ஆனி மாதம் ஒரு அடித்தளம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஆனி மாதம் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நான் சொன்னேன் அல்லவா, இந்த 11 தேங்காயை எடுத்து அந்த ஆலயத்தில் விஷ்ணுமாயனுக்கென்று ஒரு ஆலயம், அங்கு சென்று அவன் முன் இந்த 11 தேங்காயை உடைத்து பரிகாரம் செய்வது ஆடி மாதத்தில் அற்புதமான பலனை பெறுவதோடு கடந்த கால ஏமாற்றங்களை மாற்றி ஒரு அற்புத மூன்று பலத்தையும் தரக்கூடியது. நீங்க இழந்தது மண்ணாயினும் பெண்ணாயினும் பொன்னாயினும் மூன்றையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி பரிகாரம் செய்து வாருங்கள். உங்க வாழ்க்கை எல்லா நலமும் வளமும் விளங்க என் பிரத்யேகரா தேவி இந்த ஆனி மாதத்தை உங்களுக்கு அருள்வாளாக.